இப்போது நம்ம எல்ராம்பட்டில் இருக்கிறோம். கடலூர் bypass எல்டராம்பட்டில் இருக்கோம். அப்படியே பார்த்தோம் தர்பூசணி வாங்கலாம்னு சொல்லிட்டு வெளியில் தர்பூசணி வச்சுருந்தாங்க. ஸோ தர்பூசணி வாங்கலான்னு வந்தோம். இவர் தான் தர்பூசணி விற்கிற ஒரு அண்ணா. இவர் அவருடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு போல் இவர். ஆ ஸோ வாங்கியாச்சு தர்பூசணி. பாருங்கள், தர்பூசணி வாங்கியாச்சு. அண்ணா எவ்வளோண்ணா இது ஒரு கிலோ?
கிலோ இருபது.
இருபது ரூபாவா? சரி சரிண்ணா, ஓகேண்ணா. நம்மது எவ்வளோண்ணா ஆச்சு?
அறுபது ரூபா கொடுங்க.
அறுபது ரூபாவா? போதுமாண்ணா? இந்தாண்ணா. ம் நல்லா இருக்குது, வாங்கியாச்சு. ஸோ நம்ம வீட்டில் போய் கட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டுருக்கோம் தர்பூசணி. இந்தாங்கண்ணா, தேங்க்யூண்ணா.
ம்.